தா இந்த திரிக்கு தீயை தா.
ஹீராமா என்னை பிரிய வேண்டாமா?
கண்களை கண்கள் கொய்கையில் நெஞ்சில் வானவில் மான்களா, வார்த்தைகள் மாயம் செய்கையில் வானில் தூரிகை மீன்களா.
கோவலக் கண்ணில் ஊஞ்சலாடும் மயக்கம், இடக்கண்ணில் தாயமாடும் தயக்கம், பாவம் நான் என பாரடா, என்ன செய்குவேன் கூறடா, கொஞ்சம் சலங்கைகள் விளங்கின.
என்னல டீயை வச்சுட்டு அப்படியே யோசனை பண்ணிட்டு இருக்க? அப்படி என்னல யோசிக்கிற? டீயை குடியில. நீ கேட்டோன்னே காலெல்லாம் வலிச்சது. உடனே ஓடி போய் டீயை போட்டு வந்து கொடுத்தேன்னா ஆற வச்சுக்கிட்டு இருக்க.
ஆமா, அப்படி பெரிய டீ போட்டு வந்து கொடுத்துட்டேன். நல்லாவே இல்லைம்மா, வாயிலே வைக்க முடியல. அதான் கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கேன். உன் டீயை குடிக்கிறதுக்கு நான் கடையிலேயே போய் குடிச்சிரும் போல. அவன் தண்ணியா போட்டா கூட நல்லா தான் இருக்கும். உன் டீ நல்லாவே இல்லைம்மா வர வர.
ரொம்ப பேசாதல. உனக்கு நாளைக்கு ஒருத்தி வருவல்ல, அவ எப்படி டீ போட்டு கொடுக்க நான் பார்க்க தானே போறேன்.
அவ வரதுக்கு நீ உயிரோட இருக்கணும்ல.
என்னங்க சொல்றீங்க?
அதாம்மா, அவன் கல்யாணம் பண்ணிட்டு வர வரைக்கும் நம்ம ரெண்டு பேருக்கு உயிர் இருக்கணும்ல. ஏன்னா ஊருக்குள்ள நல்ல வேலை வெட்டி இருக்கிறவங்களுக்கே பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவனுக்கு என்னைக்கு பொண்ணு கிடைக்க? இவனுக்கு 70-80 வயசு ஆயிரும். <laughs> அதுக்குள்ள நம்ம உயிரோட இருக்கோமோ இல்லையா? எம்மா, அந்த வேலை சும்மா இருக்க சொல்லுமா. சும்மா சும்மா என்ன டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
ஏங்க பிள்ளைன்னு உங்களுக்கு கொஞ்சமா அக்கறை இருக்காங்க? எப்போ பார்த்தாலும் அவன் வஞ்சிக்கிட்டே இருக்கீங்க.
பின்ன உன் பிள்ளை வையாம என்ன பண்ண கொஞ்சுற மாதிரியா இருக்கான் அவன். நம்ம ராஜேந்திர இருக்கான் தெரியல, நம்ம ரெண்டு வீடு தாண்டி.
ஆமா, அமலா புருஷனையா சொல்றீங்க?
ஆமா, அந்த பையன் இவன் செட்டு தாண்டி. ஃபோர்த் இயர் ஃபுல்லா ப்ராஜெக்ட். இவன் சுத்துறான் பாரு மாடு மாதிரி. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒரு அக்கறை இல்லாம. ஆனா அந்த பையன் ஏதோ சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்ல புது ஆப் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கானா. அது கண்டுபிடிச்சி ஏதோ கம்பெனியில போயெல்லாம் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி பேசியிருக்கான். அவனை பெரிய கம்பெனியில எடுத்துட்டாங்கட்டி மாசம் 10 லட்சம் சம்பளமா.
என்னங்க சொல்றீங்க? மாசம் 10 லட்சமா?
ஆமாட்டி, ரொம்ப பெரிய கம்பெனியா. இன்னும் ஒரு வருஷத்துல வெளிநாட்டு கூட்டு போயிருவாங்களாம். அப்பா சம்பளத்தை பார்த்துக்கோ. இங்கேயே 10 லட்சம்னா வெளிநாட்டுல போய் எவ்வளவு வாங்குவான்னு. அவன் அப்பன் என்கிட்ட வந்து சொல்லுறான், உன் பையனும் என் பையனும் ஒரே செட்டு தான். என் பையனை பத்தியா எப்படி முன்னேறிட்டான். உன் பையன் படிக்கலைனாலும் பரவாயில்ல, அரியரையாவது கொஞ்சம் க்ளோஸ் பண்ண சொல்லு அப்படிங்கிறான். வெளியில உன் பையனால மூஞ்ச காட்ட முடியலடி, காரி துப்புறான் ஒருத்த ஒருத்தன் என்னை பார்த்து. என் பெரிய பிள்ளை ரகு எப்படி படிச்சான்டி, அவனுக்கு இவனை மாதிரி தாண்டி படிக்க போட்டான். அவன் இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஆளா இருக்கான். இந்த நாய் அரியரை கூட கிளியர் பண்ண முடியாம அலையுது. ஏமா எம்மா, நான் 1000 தடவை சொல்லியிருக்கேம்மா, அவன் கூட என்னை கம்பேர் பண்ணாதீங்கன்னு. சும்மா என்னன்னாலும் சொல்லுங்க, திட்டுங்க. அவன் கூட மட்டும் என்னை கம்பேர் பண்ணி வச்சு பேசாதீங்க. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
என்னல என்ன பிறகு அவர் சொல்றது என்னல தப்பு இருக்கு? மற்ற பிள்ளையெல்லாம் எப்படிலாம் இருக்கு? ஒன்று நாங்கள் அப்படியால ஏதாவது சொல்லுதோம். அரியரை மட்டும் கிளியர் பண்ணுதானல சொல்லுதேன். நீ கேட்கல. உங்கள் அப்பா முன்னாடி என்னை கேவலப்படுத்துத. அந்த ஆள் சும்மாவே உன்னை வச்சு செய்வான். இதுக்கு தான் படித்து பாஸ் ஆகு பாஸ் ஆகுன்னு சொல்லுறேன், நீ கேட்டு தொலைய மாட்டேங்கிற.
சீ, இதான் நான் வீட்டிலே இருக்க மாட்டேன், எங்கேயாவது போய் தொலைஞ்சிருவேன். இந்த ஆள் இருந்தாலே ஏழ்ரை தான். என் முன்னாடி உட்காந்து உயிரை வாங்கிக்கிட்டே இருக்காரு. இவர் இருந்தா நான் எப்பவுமே வீட்டில் இருக்க மாட்டேன். இன்னைக்கு தெரியாதனமா வந்துட்டேன். சீ.
என்னல சொன்ன? என்னல சொன்ன? ஏலா, அவர் உன் அப்பால, அவரை போய் அந்த ஆள் இந்த ஆளுங்க, இன்னுமே அந்த ஆள் இந்த ஆளுன்னு ஏதாவது சொன்ன பல்ல உடச்சிருவோம் பார்த்துக்கோ. என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசுக்குள்ள? நானும் தெரியாம தான் கேட்குறேன். அவனை இனிமே வாயை திறந்த அவ்வளோதான். இனிமே இந்த வீட்டில் வாயை திறக்கிறேன்னா பாஸ் ஆகிட்டு பேசல. நீ பெரிய இவனா பாஸ் ஆகிட்டு அப்புறம் பேசல பாப்பா. அப்புறம் நீங்க முதல்ல வாயை அடக்கி பேச பழகுங்க. நம்ம பிள்ளை என்னன்னாலும் நமக்கு வேணும் நாளைக்கு நினைச்சு பேசுங்க. என்னமோ ஊரா விட்டு பிள்ளை மாதிரி எப்போ பார்த்தாலும் அவனை கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காங்க? நீங்களும் கொஞ்சம் அனுசரணையா இருந்தாதான் அவனை அப்படியே போவான், நம்ம சொல்லு பேச்ச கேட்பான். இப்படியே கத்திட்டே அலைஞ்சிங்கன்னா அவன் எகிரிட்டே தான் இருப்பான்.
ஆமாட்டி, புள்ள வளர்க்க துப்பு இல்லாம இப்ப என்னை வந்து அடக்கு. அந்த பிள்ளையோட அம்மா காலையில 5 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவான. அவன் என்ன 10ஆம் படி படிக்கிறான், காலேஜ் முடிக்க போறான். ஆனாலும் 5 மணிக்கே எழுப்பி விட்டு எல்லாம் பக்கத்துல இருந்து பார்த்து அந்த பையனுக்கு ஹெல்ப் பண்ண போய் இன்னைக்கு அந்த பையன் இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு வேலைக்கு போயிருக்கான். நீ என்னன்னா அவன் குடிக்கிறதுக்கு காசு கொடுக்கறது, ஊர் சுத்துறதுக்கு காசு கொடுக்கறதுன்னு அவன் சீரழியறதுக்கே நீ தாண்டி காரணம். இப்படி எல்லாத்துக்கும் நீ காரணமா இருந்துட்டு அவனை திட்டுறது தப்பு தாண்டி. உன்னைய தாண்டி முதல்ல வச்சு திட்டணும்.
ஆமா, என்னையவே எல்லாரும் சொல்லுங்க. மத்தாளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி மாதிரி உங்ககிட்ட உங்க பையன்கிட்டயும் நான் நின்றுக்கிட்டு படுற பாடு. ஏ அம்மா, பேசாண்டி ரெண்டு பொட்டை பிள்ளையில பெற்றிருக்கலாம் போல. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நிம்மதியா இருந்திருப்பேன். ஆம்பளை பையனை வச்சுக்கிட்டு ஏ அப்பா எனக்கு ஜீவனே அத்து போதம்மா. ஏலா இங்க பாரு, இதுவே முதலும் கடைசியமா வச்சுக்கோ. நீ வேலைக்கு போகாம இரு, எனக்கு பிரச்சனையே இல்லை. முதல்ல இந்த அரியரை கிளியர் பண்ணிரு, அப்பந்தான் இவர்கிட்ட என்னால் பேச முடியும் பார்த்துக்கோ. ஒன்னால நான் தான் இவர்கிட்ட டெய்லி வாங்கி கட்டிட்டு அலையிறேன். சை, என்ன பொழப்பு.
ஏம்மா நான் சொல்லுதம்மா, இந்த வருஷம் ஃபுல் அரியர் நான் கிளியர் பண்ணிடுறேம்மா. நீ ஏம்மா கவலைப்படுற? நான் உன்கிட்ட ஒன்று சொன்னா சொன்னதை செய்வேன். நான் அரியர் எப்படியும் கிளியர் பண்ணிடுவேன். அடியே, இன்னைக்கு இடியுடன் கூடிய மழைன்னு போட்டிருக்கட்டி.
ஆமா, இந்த மாதிரி 100 நியூஸ் போடுவான். இன்னைக்காவது மழையாவது, கிளைமேட் நல்லா இருக்கு, மழையெல்லாம் வராது.
இல்லட்டி கண்டிப்பா மழை வந்துடும். ஏன்னா உன் பிள்ளை நீ சொல்ற பேச்ச கேட்டானே, இந்த வருஷம் கிளியர் ஆயிரும் வேற சொல்லியிருக்கானே. அப்புறம் எப்படிட்டி மழை வராம இருக்கும்? இன்னைக்கு ஊத்துற ஊத்துற ஊரே வெள்ளை கடை ஆக போகுது பாரு.
அத்தை. உனக்கு என்னடி, உனக்கு என்ன பிரச்சனை? இருக்க முடியல உன்னால? நான் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சியா? இங்கே வந்து நின்றுட்டு இருக்க. வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் அத்தை. இல்லை அத்தை, என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி வயிறு வலிக்குது, தலையெல்லாம் சுத்துது அத்தை.
என்னம்மா சொல்றானோ? என்னாச்சு? ஹாஸ்பிட்டல் போய் பாப்போமாமா?
ஆமாம் மாமா, ரொம்ப முடியல, அதான் ஹாஸ்பிட்டல் போமான்னு கூப்பிட வந்தேன். ஹாஸ்பிட்டல் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், போய் வேலையை பாரு. ஏதாவது உனக்கு ஒரு சாக்கு வேலை செய்யாமல் இருக்கிறதுக்கு.
ஏட்டி, அந்த புல்லு தான் தெளிவா சொல்லுதேட்டி, உடம்பு முடியலன்னு. ஹாஸ்பிட்டல் கூட்டு போனா என்ன?
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நாங்கள் அந்த காலத்துலேருந்து இப்பெல்லாம் வேலை பார்க்கலையா? எங்களுக்கு தான் உடம்பு முடியாமல் இருந்தது, நாங்கள் வேலை பார்க்கலையா? உங்கள் அம்மா என்ன ஒரு நாளாவது ஹாஸ்பிட்டல் கூட்டு போச்சா, ஏதாவது பண்ணுச்சா? நான் நல்லா தானே இருக்கேப்பா. சும்மா ஏதாவது சின்ன விஷயம்னாலும் உடனே ஹாஸ்பிட்டல் போயிடும், உடனே ரெஸ்ட் எடுத்தணும். பொம்பளை பிள்ளைக்கு இதெல்லாம் அழகில்லை. அதெல்லாம் அப்படி தான் இருக்கும். வெயில் அதிகமாக இருக்குல்ல, அப்படி தான் இருக்கும். போய் வேலையை பாரு, எல்லாம் சரியாக போயிடும். ஆ சரி அத்தா.
எம்மா, அவங்கள பார்த்தா நிஜமாவே உடம்பு முடியாதவங்க மாதிரிதாம்மா இருக்காங்க. என்ன ஏதுன்னு தெரியலம்மா, ஹாஸ்பிட்டல் கூட்டு போமா. இவ திருந்த மாட்டா, திருந்தவே மாட்டா. அந்த பிள்ளைக்கு என்ன ஏதுன்னே தெரியல, முடியலன்னு வந்து சொல்லுது, போய் வேலை பார்க்க சொல்லுதா. ராட்சசி ராட்சசி.
இது என்ன அதிசயமா இருக்கு? நான் இப்படி கஷ்டப்பட்டு தானே வந்திருக்கேன். எங்களுக்கு தெரியும் பொம்பளைங்க எப்படின்னு. உங்க வேலையை போய் பாருங்க. ஏ அம்மா, ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு ரெண்டு பேரும் சிபாரிசு. முகரக்கட்டைகளை பாருங்க.
இருக்கட்டும்டி, அந்த பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் உன்னை நான்.
தலை சுத்துற மாதிரி இருக்கு. ஆமா. ஐயோ டாக்டர், என்னாச்சு டாக்டர்?
உடம்புக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல டாக்டர், மயங்கி திடீர்னு விழுந்துட்டா. 2 நாளா உடம்பு முடியலன்னு வேற சொல்லிக்கிட்டே இருந்தா. என்னாச்சு டாக்டர்? இல்லை, அவங்க இப்போ ஆல்ரைட்டாக இருக்காங்க. நல்லா செக் பண்ணிட்டேன். சில ரிப்போர்ட்ஸ் மட்டும் எடுத்திருக்கோம். அது வந்ததும் என்னன்னு அவங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒரு சந்தோஷமான விஷயம், இவங்க இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க.
என்ன டாக்டர் சொல்றீங்க? ப்ரெக்னென்ட்டா?
ஆமாங்க, இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ரொம்ப நன்றி டாக்டர். ஐயோ ஆண்டவா, என்ன செய்வேனே தெரியலையே, எவ்வளோ சந்தோஷமான விஷயம். ஏன் ரகு இத்திக்கோண்டி பையனா இருந்தா இப்போ இன்னொரு பிள்ளைக்கு அப்பா ஆயிட்டான். என்ன பெருசா வளர்ந்துட்டான்.
சி, இவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா? ச்சே, என்ன ஒரு கொடுமை. இவளை எப்படியாவது நம்ம ரகுட்ட இருந்து பிரித்து வேற கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு நினச்சேனே, இப்போ ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்கா. என்ன செய்யறது? ஏட்டி அனு, ரொம்ப சந்தோஷப்படாத. உன்னை நான் பார்த்துக்கிறேன் எப்படி நீ இந்த வீட்டில் இருக்கேன்னு. 10 மாசத்துல இந்த புள்ளைய பெக்க முன்னாடி உன்னை உங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்பல, என் பேரு. Doctor report.
ஆ கொடுங்க.
என்ன இந்த டாக்டர் ரிப்போர்ட்டையும் பார்க்குறாரு, நம்மளையும் பார்க்குறாரு. வேற ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? என்ன ஏதுன்னு தெரியலையே. அம்மா அப்பா வேற சந்தோஷமா இருக்காங்க. இந்த நேரத்தில் ஏடா கூடமா எதையும் சொல்லி தொலைச்சிடக்கூடாது இந்த டாக்டர். சொல்லுங்க டாக்டர், ரிப்போர்ட் எல்லாம் சரியா தானே இருக்கு டாக்டர்? வேற ஏதாவது பிரச்சனை இல்லையே? ஆ, ப்ராப்ளம்லாம் இல்லை சார். ஓ, இவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். அதர்வைஸ் எந்த பிரச்சனையும் இல்லை. அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை டாக்டர். நாங்கள் நல்லா பார்த்துக்குவோம். நல்ல ஊட்டச்சத்தெல்லாம் கொடுத்து நாங்கள் இனிமேல் நல்லா பார்த்துக்குவோம் டாக்டர். ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகே ஓகே. நீங்கள் யாரு? நான் தான் டாக்டர், அனுவோட மாமனார். இல்லை, உங்களே இல்லை, உங்கள் பின்னாடி உள்ளவங்களை கேட்குறேன். நானா? நான் அவங்க எனக்கு அண்ணி வேணும். ஓகே ஓகே ஓகே. நீங்கள் கொஞ்சம் என்னோட ரூமுக்கு வரீங்களா? சில டேப்லெட்ஸ் எழுதி கொடுக்கணும். அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க. நீங்கள் கொஞ்சம் வரீங்களா? நான் வரல டாக்டர், எங்கள் அப்பா வேணா வருவார். இல்லை இல்லை, நீங்கள் தான் வரணும், நீங்கள் தான் வாங்க. ஓ ஓகே டாக்டர், வரேன். அம்மா, பொண்ணை நல்லா பார்த்துக்கணும். அவங்க இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. மொதல் 3 மாதம் அவங்க ரொம்ப பத்திரமா இருக்கணும். உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க கொஞ்சம் வீக்காக இருக்காங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆ ஆ, சரி சரி.
நீங்கள் கொஞ்சம் என்னோட ரூமுக்கு வாங்க. ஏம்மா, டாக்டர் கூப்பிட்றாரு, என்னன்னு கேட்டு வாரேன். ஏட்டி, எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலட்டி. என் ரகு புள்ள புக்க போறான். ஏ அம்மா, என்ன சந்தோஷமா இருக்கு. இரு இரு, அவனுக்கு வெளில போய் ஃபோன் பண்ணிட்டு வாரேன். அவனுக்கு தெரிஞ்சன்னா ரொம்ப சந்தோஷப்படுவான்.
சி, இந்த ஆள் திருந்தவே மாட்டார். சந்தோஷமா சந்தோஷம். இந்த மூதேவி எப்படி ஒளிச்சு கட்டுறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இதில் இவர் பிள்ளை வேற பக்க போகலாம். ஏட்டி அனு, எண்ணி வச்சுக்கோ, இந்த வீட்டில் இன்னும் கொஞ்ச நாள் தான் நீ.
வெரி வெல், சூப்பர். எல்லா கொஸ்டினுக்கும் இவ்வளோ அழகாக ஆன்சர் பண்ணுறீங்க.
அதான் சொன்னனே சார், எனக்கு இதுக்கு முன்னாடி இந்த ஃபீல்டில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு.
ஆமாம், கண்ணா சொன்னார். ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டாக இருப்பீங்கன்னு நான் நினச்சி பார்க்கல. அதாவது நான் அலாட் பண்ண ஒர்க்குக்கு மேலே நீங்கள் ஹையராக இருக்கீங்க. அதான் யோசிக்கிறேன் எப்படி இந்த ஒர்க்கில் உங்களை அப்பாயிண்ட் பண்ணேன்னு. அதர்வைஸ் எனக்கு டபுள் ஓகே.
இல்லை சார், எனக்கு நீங்கள் சேல்ரி கூட அதே ஒர்க்குக்கான சேல்ரி கூட கொடுங்க சார். எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு இப்போதைக்கு ஒரு வேலை தான் சார் வேணும். ப்ளீஸ் சார், இதை விட நான் ஹையராக இருக்கேன்னு சொல்லிட்டு என்னைய வேலைக்கு எடுக்காமல் போயிடாதீங்க சார். ப்ளீஸ் சார், இதை வச்சு தான் என்னோடய குடும்பமே இருக்குது.
ஓகே ஓகே, நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க. ஓகே, நான் இந்த ஒர்க்குக்கு ஒரு சேலரி யோசிச்சு வச்சுருந்தேன். அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு 5% சேர்த்தே உங்களுக்கு தரேன். ஏன்னா இவ்வளோ வேலை நான் வாங்கிட்டு உங்களுக்கு கம்மி சேலரி கொடுக்கறது எனக்கு செட் ஆகாது.
ஓகே சார், your wish. எனக்கு சேல்ரி பற்றி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. நான் ஆல்ரெடி சொன்னது தான் சார், எனக்கு வேலை இருந்தால் போதும்.
ஓகேங்க, அப்போது நீங்கள் இன்னைக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கா?
ஆமாங்க, இன்னைக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா?
இல்லை சார், என் பாப்பாவுக்கு உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். நான் இன்னைக்கு ஜஸ்ட்டு இன்டர்வியூ மட்டும்தான் அட்டன் பண்ண வந்தேன்.
Oh okay okay, no problem no problem. நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க. ஓ, ஒரு பிரச்சனை இல்லை.
ஓ, ரொம்ப thanks sir. நான் நாளைக்கு ஜாயின் பண்ணிடுறேன் சார். எந்த இஷ்யூஸும் இருக்காது.
ஓகே, ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கண்ணாட்ட கேட்டுக்கோங்க. கண்ணா உங்களுக்கு தேவையானதெல்லாம் சொல்லுவார். அதர்வைஸ் ஓகே, கேரி ஆன், பார்த்துக்கலாம். கண்ணா.
ஆ சொல்லுங்க சார்.
இவங்க கூட நான் அப்பப்போ ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ உன்னோட கேபின்லேயே சைடில் ஒரு டேபிள் ரேக் போட சொல்லுங்கள். அவங்க அங்கேயே அசைன் பண்ணிக்கட்டும். ஏன்னா இவங்களும் எனக்கு ஒன் ஆஃப் my PA மாதிரி தான். ஸோ அப்பப்போ நான் கூப்பிட்றப்ப அவங்க வரணும். பக்கத்தில் இருந்தால் எனக்கு ஓகேவாக இருக்கும்.
ஓகே சார், எனக்கு ஆப்போசிட் டேபிளா?
ஆமாம் கண்ணா, அதில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்கா என்ன?
இல்லை சார், அந்த ரூம் ரொம்ப சின்னது. அதுக்கு அந்த பக்கம் போனால் நிறைய இடம் இருக்குது சார். அங்கே வேணா நான் இது பண்ணவா சார், அசைன் பண்ணிக்கவா?
நோ நோ கண்ணா, நான் அடிக்கடி உன்னையும் கூப்பிட வேண்டியது இருக்குது. இப்போ இவங்க ஜாயின் பண்ணிட்டேன்னா இவங்களையும் கூப்பிட வேண்டியது இருக்கும். ஸோ எனக்கு நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா ஓகேவா இருக்கும். மற்ற எம்ப்ளாயிஸ் எல்லாம் அங்கங்கே அலர்ட் ஆகியிருக்காங்க, அவங்க பிரச்சனை இல்லை. அவங்கள நான் மீட்டிங் அப்போ தான் பார்ப்பேன். ஆனால் உங்கள் ரெண்டு பேர் தான் ஒர்க் அலாட் நான் நிறைய கொடுப்பேன். ஸோ நீங்கள் பக்கத்தில் இருக்கிறது தான் பெட்டர்.
ஓகே சார், பக்கத்தில் ஒரு டேபிள் ரெடி பண்ணிடுறேன். ச்சே, எப்படியாவது இந்த பிள்ளைகிட்ட தப்பிச்சலாம் பார்த்தா ஏன் முன்னாடி டேபிளில் போட்டிருக்காங்களே. இந்த பிள்ளைகிட்ட பேசாமல் செய்யாமல் எப்படி இருக்கு? எம்மா ஒரு மாதிரி வருதப்பா. நமக்கு என்ன, அந்த பிள்ளை எந்த பக்கத்தில் இருந்தானே நம்ம உண்டு வேலை உண்டுன்னு இருப்போம். அதான் சரி வரும்.
ஹலோ, சொல்லுங்கப்பா.
எப்பா ரகு, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கப்பா. ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்னப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க? எதோ என்னாச்சுப்பா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அனு இருக்கல்ல, அனு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காப்பா. ரகு, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீ என்ன தாத்தா வாக்கிட்ட.
அப்பா என்னப்பா சொல்றீங்க? நிஜமாவா?
ஆமாப்பா, நீ முதல்ல சீக்கிரம் கிளம்பி வா, ஹாஸ்பிட்டலுக்கு வா.
சரிப்பா, இப்போ வரேன்ப்பா. வைங்க வைங்க, வரேன். அனு கள்ளி, இந்த வரேன். என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல. டே ரவி.
வாடா வா, உன்னை எப்போ கூப்பிட்டு எப்போ வார நீ?
சாரி மச்சான், கொஞ்சம் லேட் ஆயிட்டு டிராஃபிக்ல. என்ன மச்சான், ஏதாவது பிரச்சனையா? ஹாஸ்பிட்டல் வந்திருக்க?
லூசு பையல, எனக்கு ஒன்றும் இல்லை. அனு மயங்கி விழுந்துட்டா. அதனால தான் நாங்கெல்லாம் தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வந்தோம். அப்போ துணைக்கு ஆள் வேணும்னு தான் உன்னை கூப்பிட்டேன். நானே கார் டிரைவ் பண்ணி வந்துட்டேன்.
அனு அண்ணியால என்னல ஆச்சு? ஏதாவது பிரச்சனையா?
இல்லை, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே டாக்டர் ஏதோ என் மூஞ்ச மூஞ்ச வேறு பார்த்துக்கிட்டே இருந்தாரா, திடீர்னு வாங்க டேப்லெட்ஸ்லாம் எழுதி கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு கூப்பிட்டுட்டாரு. இங்கே வந்து திரும்பி திரும்பி ரிப்போர்ட்டை மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏதோ பிரச்சனையாக இருக்கும்னு நினைக்கேன்.
என்னல சொல்லுத? சரி, உங்க அண்ணனுக்கு போன் போட்டு சொல்லிரு. நம்ம எதுக்கு, நமக்குலாம் ஒன்றும் தெரியாது.
என்னைக்கு நான் அவன்கிட்ட பேசியிருக்கேன்? அவனுக்கு ஃபோன் போட சொல்கிறேன் என்னையா? அதெல்லாம் எங்கள் அப்பா பார்த்துக்குவாரு. இவர் எது கூப்பிட்டாருன்னு தெரியல, என்ன கூப்பிட்டாரோ அது சொல்கிறது அப்படியே எங்கள் அப்பாட்ட போய் சொல்லிட்டு நம்ம வெளியே போவோம். எனக்கு வெளியில் வேலை இருக்குல்ல.
ஊர் சுத்துற வேலை தானே, அதை விட முக்கியம் இல்லை இது. என்ன ஏதுன்னு கொஞ்சம் தெளிவாக கேட்போம்ல.
என்ன சொல்கிறாருன்னு பாப்பா இரு.
ஆனால் அவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அவங்க குழந்தை பெற்றுக்கிறதுல ஒரு ப்ராப்ளம் இருக்குது.
என்ன டாக்டர் சொல்கிறீங்க? என்ன பிரச்சனை? அங்கெல்லாம் நல்லா தான் இருக்குன்னு சொன்னீங்க அம்மா அப்பா முன்னாடி. அவங்க பெரியவங்க இல்லையா, நம்ம ஏதாவது சொன்னால் உடனே ரியாக்ட் பண்ணிடுவாங்க. அதனால தான் அவங்க முன்னாடி நான் சொல்லலை. அணுங்கிற பேஷண்ட்டு ரொம்ப மென்டலாக அவங்க வந்து சில டார்ச்சரை அனுபவிச்சிருக்காங்க அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க மைண்ட் ரொம்ப ஸ்டேபிளாகவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்ப தனிமையிலேயே இருக்கிறாங்க. அவங்களுக்கு யாராவது எப்பயாவது டார்ச்சர் பண்ணுற மாதிரி அவங்க உணர்றாங்க. மேபி உங்கள் வீட்டில் mamiyarkodumai கூட இருக்கலாம். அதனால கூட அவங்க ரொம்ப டிப்ரெஷனுக்கு ஆளாயிருக்கலாம் நான் நினைக்கிறேன். ஆமாம், கரெக்டு தான். எங்கள் அம்மா எப்பவும் அணுவை பிடிச்சி திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அனு எப்பவும் தனியாகவே இருக்கான். அவன் எப்போ பார்த்தாலும் ஆஃபீஸ்லேயே கிடக்குறான். வீட்டுக்கு வந்து அந்த பிள்ளை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாதானே நல்லா இருக்கும். இந்த இவனாலேயே அவளுக்கு இந்த மாதிரி ஆயிருக்க வாய்ப்பு இருக்குது. நான் எதையும் ஓப்பனாக சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கவுங்க வீட்டில் நடக்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அவங்க மென்டலாக ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க. இது அவங்க குழந்தைய ரொம்ப பாதிக்கும். ஏன்னா இப்போ தான் அந்த கரு வளர ஸ்டார்ட் ஆயிருக்கு. அவங்க இதே நிலைமையில இருந்தனா ஃப்யூச்சரில் அவங்களுக்கு அந்த குழந்தை வந்து பெற்றுக்க முடியாத நிலைமைக்கே ஆளாகலாம். அந்த குழந்தை கலைஞ்சு போகிற அளவுக்கு கூட ஆகலாம். என்ன டாக்டர் சொல்றீங்க? எப்படி இந்த அளவுக்கு நடக்குமா என்ன? ஆமாம் சார், நாங்கள் இதே மாதிரி நிறைய கேஸை பார்த்துருக்கோம். நல்லா ஹாப்பியாக இருந்து அந்த பேபியை நல்ல மனநிலையில் வளர்த்தாதான் அவங்களால நல்ல குழந்தை பெற்றுக்க முடியும். இல்லைன்னா கஷ்டம்தான். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு நல்ல சாப்பாடே யாரும் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அவங்க சரியாகவே சாப்பிட்றது இல்லை. அவங்களுக்கு தேவையான எந்த ஊட்டச்சத்துமே அவங்க உடம்புல இல்லை. இந்த நிலைமையில அந்த குழந்தைய அவங்க எப்படி சுமப்பாங்க? இல்லை சார், நாங்கள் வீட்டில் நல்லா தான் சாப்பாடு கொடுக்குறோம். அவங்க எந்த நேரத்தில் சாப்பிட்றாங்கன்னு எனக்கு தெரியலையே. அவங்களோட ரிப்போர்ட்ஸை பார்க்குறப்போ எனக்கு இதுதான் சார் தெரியுது. உங்கள் வீட்டில் நடக்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. அஸ் அ கன்சல்டண்ட்டாக சொல்கிறேன். வேணும்னா ஒரு நாள் அவங்களுக்கு கூட்டுவாங்க, நான் பேசி பார்க்குறேன். அவங்கக்கிட்ட என்ன இருக்குது, எப்படி இருக்கு அவங்க மனநிலை, என்னென்ன பிரச்சனையை அவங்க சந்திச்சிருக்காங்க, இதுலேருந்து எப்படி அவங்க வெளியே வரலாம் அப்படிங்கிறதுக்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். ஒரு நாள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவங்களை கூட்டிகிட்டு வாங்க. ஓகே டாக்டர், இப்போதைக்கு அவங்கள ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கிறதுக்கும் பேபி பார்த்துக்கிறதுக்கும் என்ன சார் பண்ணணும்? நான் கொடுக்குற டேப்லெட்ஸை அவங்களுக்கு தவறாமல் கொடுக்க சொல்லுங்கள். அது தவிர்த்து அவங்க வீட்டில் தனிமையாக இருக்கவே கூடாது. அவங்க வீட்டுக்காரரோட நல்ல வெளியில் போக சொல்லுங்கள். நல்ல ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ் போய் நல்லா சுற்றி பார்க்க சொல்லுங்கள். அவங்க எப்போவுமே ஒரு நிமிஷம் கூட தனிமையில் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அதை அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். முதல்ல அவங்க அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வரணும். அதுக்கப்புறம் நான் கொடுக்குற டேப்லெட்ஸு அண்ட் then சில ஊட்டச்சத்துக்கான நான் நிறைய கேலரிஸ் அண்ட் then நிறைய ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் எழுதி கொடுக்குறேன். அதெல்லாம் நல்லா சாப்பிட சொல்லுங்கள். இதெல்லாம் சாப்பிட்டேன்னா ஓரளவு நம்ம அவங்கள க்யூர் பண்ணலாம். முதல்ல உங்க வீட்டுக்காரங்க எங்கெங்க? நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க. அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? கொஞ்சமாவது அவருக்கு அறிவு இருக்காங்க? அவங்க ஒய்ஃபை எப்படி பார்த்துக்கணும்னு தெரியுமாங்க? கல்யாணம் மட்டும் பண்ணால் பத்தாதுங்க, ஒய்ஃபை நல்லா பார்த்துக்கணும். இப்போ அவங்க ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்காங்க. ஒரு விஷயம் கூட தெரியாமல் எங்கெங்க அவரு? இல்லைங்க, அவன் நல்லா தாங்க பார்த்துக்குவான். என்ன பிரச்சனை ஏதுன்னு எனக்கு தெரியல. அவன் லவ் மேரேஜ் தாங்க. ரொம்ப பார்த்து பார்த்து அந்த பிள்ளையை பார்த்துக்குவான். அவன் ஒரு பிஸ்னஸ் மேன். அதனால சில டைம் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் அவன் நல்லா தாங்க பார்த்துக்கிறான். எனக்கு என்னமோ எங்கள் வீட்டில் தான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தெரியுது டாக்டர். நான் பார்க்குறேன். நீங்கள் டேப்லெட்ஸ் எல்லாம் எழுதி கொடுங்க. ஃபர்தராக நாங்கள் செக்கப்புக்கு வரோம்.
அடேங்கப்பா, நம்மக்கிட்ட அவன் அண்ணனை பிடிக்காத மாதிரி சீனை போடுவான். இப்போ டாக்டர் ஒரு வார்த்தை சொன்னதும் என்னமா எகிரிக்கிட்டு வரோம். இல்லை டாக்டரு, அவன் நல்லா தான் பார்த்துக்குவான்னு. ஏ அப்பா, கூட பிறந்தவனா கூட பிறந்தவன் தான் போல.
நான் சொல்கிறத கவனமாக கேட்டுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரிலாம் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா அவங்களுக்கு 5 மாதம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஃபஸ்ட்டு 5 மாதம் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, பேபிக்கும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் மந்த்லி ட்வைஸ் வந்து செக்கப் வாங்க. நான் டேப்லெட்ஸ் எழுதி கொடுக்குறேன். நீங்கள் வெளியில் இருங்க, நர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகே டாக்டர், ரொம்ப நன்றி டாக்டர். நீங்கள் பேஷண்ட் மேலே இவ்வளோ கவனம் எடுத்து பார்க்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர். ஏங்க, டாக்டர்னாலே வெறும் ஊசியும் மாத்திரையும் மட்டும் கொடுக்கறது இல்லைங்க. இப்படி வேகமாக ஓடிட்டு இருக்க உலகத்தில் யார்கிட்டயுமே உண்மையை சொல்லாதவங்க டாக்டர்கிட்ட மட்டும்தான் எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு உடலில் உள்ள எல்லா பிரச்சனையும் சொல்கிறாங்க. அவங்க எப்படி எங்ககிட்ட பிரச்சனைன்னு சொல்லி வெளிப்படையாக எல்லாத்தையும் சொல்கிறாங்களோ, நாங்களும் அந்த அளவுக்கு வெளிப்படையாக இருந்து அவங்கள பார்த்துக்கிறோங்க. வர்றவங்கள ஒரு பேஷண்ட்டையும் தாண்டி நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் எப்படி இருக்கும், அவங்களோட வலி எப்படி இருக்கும், வேதனை எப்படி இருக்கும்னு ஒவ்வொன்றா புரிஞ்சு அவங்களுக்கு க்யூர் பண்ணுறதுக்கு தாங்க நாங்கள் இருக்கோம். ஸோ நீங்கள் feel free to ask me, ஓகேவா? என்ன ப்ராப்ளம்னாலும் எப்போனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். வெளியில் ரிசப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் எப்போனாலும் கூப்பிடுங்க. எந்த பிரச்சனைனாலும் நான் ஓடி வந்து நிற்பேன். ரொம்ப thanks doctor. இப்படி ஒரு டாக்டரை நான் பார்த்ததே இல்லை. எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர். ஓகே, போயிட்டு வாங்க. நான் சொன்னதெல்லாம் கவனம். டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுக்குறேன், அதை கரெக்டாக கொடுத்துருங்க. 15 டேஸ் ஒன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக வரணும். முதல்ல உங்கள் ஹஸ்பண்ட்டை போய் சொல்லுங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இனிமேல் அவங்களுக்கு இருக்கக்கூடாது. இப்படி இருந்தேன்னா கஷ்டங்க. அதை முதல்ல அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். இன்னைக்கு அவங்க வந்திருந்தாங்கன்னா நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். அவர் இல்லாதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். பார்த்துக்கோங்க. ஆ ஓகே டாக்டர், ஓகே டாக்டர், நான் பார்த்துக்கிறேன். ரொம்ப thanks doctor. வரோம்.
ஏய் என்னடா இப்படி சொல்கிறீங்க? பாவம் உங்க அண்ணன்.
அவன்லாம் ஒரு ஆளு. ஆ? கல்யாணம் பண்ணா மட்டும் பத்துமா? பொண்டாட்டியை நல்லா பார்த்துக்க துப்பு இல்லை. இல்லை ஊர் உலகத்துல நல்லவன் வேற பேரு. வீட்டில் எல்லாரும் அவன் ஏதோ பெரிய கௌரவம் மாதிரி அவனை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அவன் லட்சணம் தான் இங்கே கிளி கிளின்னு கிளியுது. அவன் பொண்டாட்டி கூட நல்லா வச்சுக்க துப்பு இல்லை.
என்னல, டாக்டர்லாம் அவரை பற்றி நல்லா சொன்னேன்.
ஆமால, அதுக்காக வெளி ஆள் கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? அவன் லட்சணம் தான் நமக்கு தெரியுமே, நாம தான் வீட்லயே இருக்கமே. வரட்டும்ல அவன். இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல வச்சு எல்லாரும் முன்னாடியும் அவனை கேவலப்படுத்தாம விட மாட்டேன். அவன்லாம் ஒரு ஆளு. வரட்டும், என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு.